நம்ம கோவைக்கு வந்து தங்க நகை தொழில் பூங்கா வந்து நம்ம மாநில அரசு வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. மாண்புமிகு முதல்வர் அவர்கள் வந்து இங்கே கோயம்புத்தூருக்கு வரும்பொழுது நாங்கள் வந்து சர்க்கியூட் ஹவுஸில் அனைத்து சங்கங்களும் சேர்ந்து ஒருங்கிணைந்து கோவைக்கு வந்து தங்க நகை தொழில் பூங்கா வேணும்னு கேட்டிருந்தோம். அவர் இங்கே இருக்கிற விழாக்களெல்லாம் முடிச்சுட்டு விமான நிலையத்துக்கு போகும்போதே சொல்லிட்டாரு, கோவைக்கு வந்து 126 கோடியில் தங்க நகை தொழில் பூங்கா கொடுக்கறதுக்கு நாங்கள் முன் வர்றோம் அப்படின்னு சொன்னார். நாங்கள் ரொம்ப சந்தோஷப்பட்டு ஒரே வாரத்தில் சென்னைக்கு சென்று மாண்புமிகு தமிழக முதல்வரை பார்த்து நாங்கள் நன்றியை தெரிவிச்சுட்டு வந்தோம். அதனோட வளர்ச்சியாக தான் இன்னைக்கு வந்து 8ஆம் தேதி மாண்புமிகு தமிழக முதல்வர் கோவைக்கு வந்து 8ஆம் தேதி காலையில் 10 மணிக்கு வந்து சரியாக அந்த சிட்கோ வளாகத்தில் இருக்கக்கூடிய எங்களுக்காக ஒதுக்கப்பட்ட அந்த இடத்துல வந்து பூமி பூஜை போட இருக்கிறாரு. மனதார வாழ்த்துகிறோம். இந்த எங்களுடைய கோரிக்கை கடந்த 10 ஆண்டுகளாக நாங்கள் வந்து கோவைக்கு ஒரு தங்க நகை தொழில் பூங்கா வேணும்னு கேட்டுட்டு இருந்தோம். ஸோ நம்ம தாயுள்ளம் கொண்டு நம்ம தமிழக முதல்வர் அவர்கள் செவிசாய்த்து எங்களுக்கு இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு தங்க நகை தயாரிப்பாளர்கள் சங்கத்தின் சார்பிலே மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அந்த விழா நடக்கும் பொழுது நாங்கள் சுமார் ஒரு 200 பேராவது நம்ம நேரில் சென்று தமிழக முதல்வரை வாழ்த்துவதற்காக ஏற்பாடு செய்திருக்கின்றோம். கண்டிப்பாக அந்த அன்னைக்கு ஒரு மிகப்பெரிய விழாவாக தான் இருக்குங்கிறது இந்த ஊடகத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.